நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ ரமேஷ் மணிகண்டன் மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். நம்மளுடைய நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலில் சமூக பிரச்சனை மற்றும் சட்ட பிரச்சனைகளை பற்றி போடுகிறோம். சட்ட விஷயங்களையும் சமூக விஷயங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நம்ம தொடர்ந்து பதிவிட்டுக் கொண்டிருக்கோம். இன்று ஒரு குட்டி பையனுடைய ஃபோட்டோ போட்டிருக்கேன். அவர் என்னுடைய நண்பருடைய மகன். அவர் செய்கின்ற செயலானது நாம் எல்லாருக்குமே வந்து பெருமைப்படக்கூடிய விஷயம். அதே போல் அவருடைய தந்தையோடு சேர்ந்து கொண்டு மாடி தோட்டத்தை அமைத்திருக்கிறார்கள். அவர் வந்து நம்ம சென்னையில் திருவள்ளுவர் நகர் பகுதியில் வாழக்கூடிய பிள்ளை. என்னுடைய நண்பரும் அங்கே தான் வாழ்கிறார். அவர் பொதுவாகவே நம்ம சென்னையில் வந்து, சென்னை மட்டும் இல்லை, பெருவாரியான நகரங்களில் வந்து வீடுகள் கட்டும் பொழுது நாம் வந்து சரியான அளவுக்கு இந்த காற்றோட்டம் இல்லாமல்லாம் கட்டி விடுகிறோம். அது பல காரணங்களால் ஏற்படுகிறது. நான் பொதுவாக காற்றோட்டங்களோடு வாழ வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்போ தான் வந்து நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ என் வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் காற்றோட்டத்தோடு தான் கட்டியிருக்கேன். சுற்றி ஐந்து அடி இடம் விட்டு மரம்லாம் வச்சு தான் நான் கட்டியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மாடி தோட்டமும் நான் போட்டிருக்கிறேன். அதாவது சென்னையிலேயே வந்து இயற்கையான விவசாயத்தை செய்யக்கூடியவனாக நான் இருக்கிறேன். அப்போது அந்த மாதிரியான சூழ்நிலை இல்லாத போது நோய்கள் அதிகமாக நம்மை தாக்கும் என்பதுதான் உண்மை. அதுவும் வந்து இந்த மாதிரி மாடி தோட்டத்தில் மாடி தோட்டத்தினால் ஏற்படுகின்ற நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நமக்கு ஹீட்டு கம்மியாகும், மேலே வரக்கூடிய ஹீட்டு கம்மியாகும். இதையெல்லாம் நாம் சரியாக செய்யாததினால் தான் வந்து என்னன்னா, இயற்கையாக வாழாததினால் நம்ம நிறைய மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டிய சூழ்நிலைக்கும், அதே போல் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலைக்கும் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த பதிவு என்பது சமுதாய பதிவு. அதாவது சென்னையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மொட்டை மாடி இருந்தால் அந்த மொட்டை மாடியில் நிச்சயமாக இந்த மாதிரியான தம்பியோடைய ஃபோட்டோ போட்டிருக்கோம் பாருங்க, அந்த அளவிற்கு இயற்கையான காய்கறிகள், மலர்கள், இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தி நம்மளுடைய வாழ்நாளை ஆரோக்கிய நாளாக, ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய நாட்களாக, ஆரோக்கியமாக வாழக்கூடிய நாட்களாக நாம் வந்து மாற்றலாம். அதற்கான முயற்சியை எடுக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த பதிவு நண்பர்கள். ஏன்னா கிராமத்தில் இருக்கவங்க கிட்டத்தட்ட வந்து தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது ஒம்பது பர்சன்ட் வந்து ஆரோக்கியமாக தான் இருக்கிறார்கள். அவர்கள் இயற்கையாக வாழ்கிறார்கள். நகரங்களில் நம்மை போன்று வாழக்கூடியவர்களுக்கு வந்து இயற்கையை நாம் வந்து பல நேரங்களில் மறந்து விடுகிறோம். பேசுவதோடு சரி, செயல்களில் செய்வதில்லை. ஆனால் என்னுடைய நண்பர் மாடி வீட்டு தோட்டம் கிட்டத்தட்ட அற்புதமாக நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த ப படத்தை.
நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையில் பண்ணியிருக்காரு. அதுவும் இயற்கையாக மருந்தெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி காய்கறிகள்லாம் விளைவித்தீர்கள் என்றால் நிச்சயமாக உடலுக்கு ஆரோக்கியம். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா பொருள்களிலும் கலப்படம் தான், எல்லா பொருள்களிலும் கெமிக்கல்ஸ் இருக்குது. ஒரு காலத்தில் நீங்கள் அரிசி பருப்பெல்லாம் வாங்கினீங்கன்னா அதில் வண்டு பிடிக்கும், அதை வண்டு வரும். வண்டு வரக்கூடிய அரிசி பருப்பு தான் நல்ல அரிசி பருப்பு. இப்போ வாங்கி பாருங்கள், வர்றதே இல்லை. இங்கே வாழைப்பழம் வாங்குறீங்க, பழங்கள் வாங்கினா கூட எறும்போ ஈயோ கிட்ட வருவதில்லை. ஏன் வருவதில்லை என்றால் எல்லாத்துலேயுமே கெமிக்கல்ஸ், மினிமம் கெமிக்கல்ஸு தெளிக்கிறாங்க. அந்த கெமிக்கல்ஸ் நம்மளுடைய உடலுக்கும் ஆரோக்கியக்கேடு, அதே போல் வேற உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகளும் இல்லாமல் போகிறது. அதனால் கூடுமான அளவுக்கு இயற்கையாக உணவுகளை சாப்பிடுவதற்கும் இயற்கையாக வாழ்வதற்கும் முயற்சி செய்யுங்கள். நான் அதை செய்து கொண்டிருக்கிறேன், நீங்களும் அதை செய்ய வேண்டும் என்னுடைய நண்பரை போல. அதனால் முயற்சி செய்யுங்க. அதனால் டவுட் இருந்தால் கூட கேளுங்க. மாடி தோட்ட விஷயங்கள்லாம் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்லுகிறேன். ஏன்னா எங்கள் வீட்டிலலாம் மாடி தோட்டம் தான் வச்சுருக்கோம். வேணா யார் வேணாலும் எப்போ வேணாலும் வந்து பார்த்து கூட இதெல்லாம் இப்போ நிறைய பதிவுகளும் நான் வந்து பதிவிட்டிருக்கிறேன் மாடி தோட்டத்தை பற்றி. அது நிச்சயமாக நம்மளுடைய வீட்டிற்கு தேவையான காய்கறியும் கிடைக்கும், அதே போல் நம்மளுக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும் என்பதுதான் பதிவு. நன்றி நண்பர்களே. மீண்டும் நம்மளுடைய யூடியூப் சேனலில் நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலில் சமுதாய விஷயங்களையும் சட்ட விஷயங்களையும் பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.